இன்னைக்கு நம்முடைய பகுதிகளில் கிடைக்காது, ஆனால் அரபு நாடுகளிலே கிடைக்கிறது. ஒட்டகப்பால், ஒட்டகத்தினுடைய சிறுநீர். இன்னைக்கு பல வகைகளிலே நோய், குறிப்பாக புற்றுநோய் வருகிறது. அந்த புற்றுநோய்களின் வரிசையிலே ஒன்றுதான் ஸ்கின்ல வரக்கூடிய புற்றுநோய், தோலில் வரக்கூடிய புற்றுநோய். அதுவும் இன்றைக்கு சர்வசாதாரணமாக நம்முடைய ஊர்களிலேயே அதிலே பாதிக்கப்பட்ட நபர்களை நம்மால் பார்க்க முடிகிறது. சவுதியிலே ஒரு பெரிய யூனிவர்சிட்டி இருக்கிறது, கிங் அப்துல் அசீஸ் யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியிலே ஒருவர் பேராசிரியராக இருக்கிறார். அவருடைய பெயர் பாதன் குர்ஷித் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த அம்மா அந்த பல்கலைக்கழகத்தினுடைய முக்கியமான ஆய்வுத்துறை பேராசிரியர். இந்த அம்மா என்ன செய்றாங்கன்னா, ஒரு ஹதீஸை எடுத்து, ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு ஹதீஸை எடுத்து ஆய்வு செஞ்சு அதுலேருந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. என்ன ஹதீஸு? நபி இடத்துல ஒரு கூட்டம் வந்தது, மதீனாவுக்கு வந்தாங்க. அவங்கள தோல்ல சொறி சிரங்கு இந்த மாதிரியான பிரச்சனையோடு வர்றாங்க. சொறி சிரங்குன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தோலெல்லாம் ஒரு விதமான ஒவ்வாமை ஏற்பட்டு அலர்ஜி ஏற்பட்டு வித்தியாசமா இருக்கு அவங்களுடைய தோல். எப்போதுமே அப்படி அரிச்சுக்கிட்டே இருக்குது கை கால்லாம். அவங்களுடைய முகத்திலிருந்து அவங்களுடைய கை காலிலிருந்து எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்குது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கூப்பிட்டாங்க, இஷ்ரபு மின் அல்பானிஹா வ அபுவாலிஹா. நீங்கெல்லாம் போங்க, ஒட்டகத்தினுடைய பாலையும் குடிங்க, ஒட்டகத்தின் பாலிலும் நிவாரணம் இருக்குது, ஒட்டகத்தினுடைய சிறுநீரிலும் நிவாரணம் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இங்க பால்ல நிவாரணம் இருக்கு அப்படின்னு சொன்னதுல ஒரு யோசிக்க முடியுது, அதை வந்து கொஞ்சம் உள்வாங்கிக்க முடியுது. சிறுநீர்ல எப்படி நிவாரணம்? இந்த அம்மா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒட்டகத்தின் சிறுநீரை எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள். சற்றேறக்குறைய பல்லாண்டுகள் இந்த ஆய்வுகள் தொடர்ந்தது. கடைசியில நான் சொல்வது ஒரு 7-8 வருடத்திற்கு முன்னால் அந்த அம்மா சப்மிட் பண்ண விஷயத்தை சொல்றேன். கடைசியில் அந்த அம்மா அந்த யூனிவர்சிட்டியில கொண்டு சப்மிட் பண்றாங்க. ஒட்டகத்தினுடைய சிறுநீரிலே கேன்சரை, தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி மட்டுமல்ல, தோலில் உருவாகக்கூடிய புற்றுநோயை நீக்குவதற்கான மருத்துவ குணம் அதில் இருக்கிறது. ஏன்னா இறை தூதர் முகமது நபி சொல்லியிருக்கிறாங்க என்று இந்த ஹதீஸை கோட் பண்ணி, இதிலிருந்து நான் ஆய்வை தொடங்கினேன், இதிலிருந்து என்னுடைய ஆராய்ச்சியை தொடங்கினேன். கடைசியில் தோல் அலர்ஜியை மட்டுமல்லாமல் தோலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்க்குமான மருந்தை ஒட்டகத்தின் சிறுநீர் கொடுக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டேன், கண்டறிந்து கொண்டேன். அதை நான் டெஸ்டுக்கு உட்படுத்தினேன். அந்த மாதிரியான பாதிப்புக்கு உட்பட்ட மனிதர்களை அழைத்து நான் அவர்களுக்கு இந்த மருந்தை கொடுத்து பார்த்தேன், நிவாரணம் கிடைத்தது. எனவே இந்த ஆய்வறிக்கையை நான் சமர்ப்பிக்கிறேன் சொல்லி அந்த அம்மா சமர்ப்பித்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. எதுக்கு சொல்ல